ஆன்மீகத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய சில பழக்க வழக்கங்கள். எப்பொழுதும் கோவில் தெய்வங்களை நேருக்கு நேர் நின்று கொண்டு வணங்கக்கூடாது. பக்கவாட்டில் நின்று தான் வணங்க வேண்டும். ஆலயங்களில் எவரேனும் ஒருவர் ஏற்றிருக்கும் தீபத்தில் இருந்து நெருப்பு எடுத்து தீபம் ஏற்றக்கூடாது. புதிதாக நெருப்பை கொண்டே தீபத்தை தான் நீங்கள் ஏற்ற வேண்டும். இல்லை என்றால் ஆலயத்தின் விளக்கில் இருந்து ஏற்றலாம். கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம் ஆகியவற்றை தண்ணீரில் கரைத்து செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் வீட்டின் உள்ளேயும் வெளியேயும் தெளிக்க வீட்டில் நல்ல சக்திகள் உண்டாகும். அதேபோல் எலுமிச்சை, பூசணிக்காய் கொண்டு திருஷ்டி கழிக்க கெட்ட சக்திகள் அகன்று நல்ல சக்திகள் உண்டாகும். கோவிலுக்கு செல்லும் போது கையில் ஏதேனும் ஒன்றை பூஜைக்காக எடுத்து செல்வது நல்லது. வெறுங்கையுடன் சென்றால் அதேபோல் வெறுங்கையுடன் திரும்ப நேரிடும். கோவிலில் அர்ச்சகர் தரும் குங்குமம், மஞ்சள், சந்தனம், விபூதி போன்ற பொருட்களை, பிரசாதங்களை கோவிலே கொட்டி விடுவார்கள். இது நாம் தவிர்க்க வேண்டிய ஒன்று. செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் வீட்டில் மாவிலை தோரணம் கட்டினால் கெட்ட சக்திகள் வீட்டிற்குள் வராது என்பது நம்பிக்கை.